மக்களே வணக்கம். நான் வந்து என்னோட வீடியோக்கள்ல எப்பயுமே தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, அவருக்கு நடக்கிற விடயங்களை வைத்து நான் ஒவ்வொரு Bigg Boss சீசன்லையுமே ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணிக்குள்ள சில விடயங்களை சொல்றது வழக்கம். இப்ப தலைவரை வந்து வெறுக்கிற கூட்டம், அழிக்கணும்னு நினைக்கிற கூட்டம் ஒவ்வொரு காலகட்டத்துக்கு, இப்ப உதாரணத்துக்கு நம்ம எம்ஜிஆர் சார் அவர்களுடைய ரசிகர்களை, இல்ல சிவாஜி சார் அவர்களுடைய ரசிகர்களை, விஜய் அண்ணா அவர்களுடைய ரசிகர்களை, அஜித் அண்ணா அவர்களுடைய ரசிகர்களை, கமல்ஹாசன் சார் அவர்களுடைய ரசிகர்களை, இவங்களை வந்து எப்படியாவது தலைவருக்கு எதிராக திருப்பிடணும் அப்படின்னு நிறைய விடயங்கள் பண்ணுவாங்க. பத்திரிகை பேப்பர் காலத்திலிருந்து இப்ப டிஜிட்டல் காலம் வரைக்கும் நிறைய புரளிகளை கிளப்பி விடுவாங்க, கேள்விகளை கேட்பாங்க, எப்படியாவது இவரை கீழே இறக்கணும், அவமதிக்கணும் அப்படின்னு. ஆனா இப்ப தலைவரா இருக்கட்டும், தளபதியா இருக்கட்டும், தலையா இருக்கட்டும், உலகநாயகன் அவர்களா இருக்கட்டும், மக்கள் திலகமா இருக்கட்டும், புரட்சி தலைவரா இருக்கட்டும், அவங்க எல்லாமே கலைஞரை பற்றி இன்னொரு கலைஞருக்கு தெரியும். கஷ்டங்கள், இன்பங்கள், அவமானங்கள், சோ ரத்தங்கள், வியர்வைகள் எல்லாம் சிந்தித்தான் வந்திருப்பாங்க. அப்ப இவங்க என்னத்துக்கு ட்ரை பண்றாங்க அப்படின்னு தெரியும். ஆனா யாருமே வந்து இப்படி அவங்க அந்த அந்த கோழைகள் அந்த ஒரு ஒரு வன்மத்தை கக்குற கூட்டத்துக்கு இடத்தை கொடுக்க மாட்டாங்க, சரிங்களா? சோ யாரையுமே தூற்றி வந்து சொல்ல மாட்டாங்க, போற்றி தான் சொல்வார்கள். அது வீரனுடைய உண்மையான ஒரு தனி சிறப்பு. பிறக்கும் போதே அந்த குணம் இருக்கும். அது தலை தலை கிட்ட, தளபதி கிட்ட, தலைவர் கிட்ட, புரட்சி தலைவர் கிட்ட, நம்ம மக்கள் திலகம் அவர்களிடம், நடிகர் திலகமிடம், இதெல்லாமே நம்ம வந்து பார்க்க முடியும். ஸோ அப்ப அதே போலதான் Bigg Boss ல வந்து இந்த வாட்டி என்ன அப்படின்னா, மக்கள் நாயகி Divya Ganesh அவர்கள் வெற்றி பெற்றதை பொறுத்து கொள்ள முடியாத விஜே பார்வதி பீடை பீடைகள் பீடைகளோட பிஆர் கூட்டம், பீடையோட பிஆர் கூட்டம் வந்து Divya மேம் வந்து எப்படியாவது சபரியை வச்சு அட்டாக் பண்ணிடணும், சபரி வந்து இப்படி சொல்லிட்டார் அப்படின்னு ட்ரெண்ட் பண்ணிடணும் அப்படின்னு ஒரு பக்கம், கானா வினோத்தை வச்சு எப்படியாவது Divya வை வீழ்த்திடணும், Divya வோட நோகடிக்கணும்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனா அதுக்கே ஒரு பக்கம் சபரிநாதன் அவர்களும் சரி, கானா வினோத் அவர்களும் சரி செருப்படி கொடுத்திருக்காங்க, சரிங்களா? அதுல கானா வினோத் அவர்களை பத்தி பேசுறதுக்கு, Divya அவர்களை பத்தி அவர் சொன்னது, Divya அவர்களை பத்தி கானா வினோத் அவர்கள் ஊர்ல இருக்கிற ஒரு அம்மா பாட்டு எழுதினது, இப்படி நிறைய விடயங்கள் இருக்கு. அதை பற்றி நம்ம ஒரு தனி வீடியோல பேசலாம். இந்த வீடியோல சபரிநாதன் அவர்கள் விஜய் பார்வதியோட பிஆர், சரிங்களா, பீடை மாமா மாமி புருஷன் பொண்டாட்டி, சரிங்களா, இந்த டிவியில இருக்கிற வேலையை விட்டு போட்டு இங்க வந்திருக்காங்க போல இருக்கு, பிஆர் காசு அதிகமா கிடைக்குது போல இருக்கு. அப்ப ஊட்டி மாமா, துபாய் மாமா பெரிய ரிவ்யூவர், அப்புறம் பங்குலி புங்குலியா அப்படின்னு ஒரு பிஆர், அவங்களுடைய செட்டான் இந்த புருஷனும் பொண்டாட்டியும், சரிங்களா, மாமா மாமி. அப்ப புருஷன் யூடியூப்ல, பொண்டாட்டி இன்ஸ்டாகிராம்ல கதறது, Divya அவர்களை பத்தி தப்பா பேச கதறது. பொண்டாட்டிக்கு வேலை என்ன அப்படின்னா, பார்வதி பாத்ரூமுக்குள் போனா, பார்வதி கமருடின் பாத்ரூமுக்குள் ஒன்றும் நடக்கவில்லை, பார்வதி இங்க வந்துட்டா, பார்வதி கமருடின் அங்க தடவுனா, பார்வதி கமருடினோட இப்படி இருந்தா அப்படின்னு விளக்கு பிடிச்ச மாதிரி ஒவ்வொரு அப்டேட்டையும் கொடுத்து கொண்டிருக்கோம். இங்க இந்த மாமா புருஷன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, வெக்கமே இல்லாம அவனோட வயசு ஒரு ஒரு பெரிய ஒரு டிவில இருந்து வந்திருக்கான். அப்ப அந்த ஒரு கொஞ்சம் கூட செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லாம பொய் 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 அடிச்சு விடுவான். அப்ப அவன் அந்த மாமா வந்து நம்ம Sabari அவர்கள்ட்ட வந்து Divya அவர்களை எப்படியாவது டிகிரேட் பண்ணிடணும் என்ற ரீதியில நிறைய கேள்விகள் கேட்டிருக்கான். அதுல ஒவ்வொரு கேள்விக்கும் சபரிநாதன் அவர்கள் செருப்படி கொடுத்திருக்காரு. சும்மா செருப்படி இல்ல, பிஞ்ச செருப்பை சாணியில முக்கி போட்டு வடா மாமா அப்படின்னு செருப்படி கொடுத்திருக்காரு. பொண்டாட்டிக்கு ரோசம் சூடு சோரன் இருந்தா அந்த பொண்டாட்டி எங்கேயாவது ஓடிடும், சரிங்களா? நான் இப்படி மானம் கெட்டவனோட நான் வாழ வேணாமேன்னு. ஆனா அது ரெண்டுமே எலும்பு துண்டு கலையிற கூட்டம் தானே. சோ அப்ப அந்த விடயங்கள்லாம் இப்ப சோசியல் மீடியால ட்ரெண்டிங்கா இருக்கு. அது என்ன அப்படின்னு வந்து பாத்துடலாம், சரிங்களா? சபரிநாதன் அவர்கள் விஜே பார்வதி, உலக மக்களால் அழைக்கப்பட்ட பீடை விஜே பார்வதி செட் பண்ண பிஆர் கூட்டத்துக்கும் அந்த பிஆர் கூட்டம் போடுற கவரை தின்ற கேவலமான கேடுகெட்ட பீடையன்ஸுக்கும் கொடுத்த செருப்படிகள். அதுல Divya மேம் அவர்களை பற்றி இவங்க எப்படியாவது நெகட்டிவிட்டியை பரப்பணும்னு கேட்ட ரெண்டு கேள்விகளுக்கு சபரிநாதன் கொடுத்த தரமான செருப்படி. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். நீங்க போடுற லைக்கு பல பேருக்கு போகும், இந்த வீடியோ கொண்டு போய் சேர்க்க உதவும். நீங்க பண்ற கொமெண்ட் பல பேருக்கு இந்த வீடியோ கொண்டு போய் சேர்க்க உதவும். முடிஞ்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முடிஞ்சா தலைவி Divya மேம் ரசிகர்களோட ஷேர் பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து மாமா, சரிங்களா? அந்த மாமா வந்து சபரிநாதன் அவர்கள்ட்ட கேட்குறான் என்ன அப்படின்னா, கானா வினோத் இருந்திருந்தா அவர் தான் டைட்டில் வின்னரு அப்படின்ற ரீதியில ஒரு கேள்வியை கேட்கிறான். அதாவது இவனோட இந்த பீடியோட விஜய் பார்வதியோட மக்களை நினைச்சு பாருங்க, இந்த இந்த பீடியன்ஸ் வந்து எவ்வளவு தூரம் ஒரு முதுகெலும்பு இல்லாத கோழைகள் என்ன, எவ்வளவோ கோடி ரூபாய் போட்டு Bigg Boss the biggest reality T V show India, அந்த ஷோ வந்து நடத்துறாங்க. அதுல மக்கள் செல்வன் Vijay Sethupathi அண்ணாக்கு எழுபத்தையாயிரம் எழுபத்தையாயிரம் கோடி சம்பளம் அந்த ஷோவை நடத்த. அப்போ அந்த ஹோஸ்டுக்கு எவ்வளவு சம்பளம் அப்படின்னா அந்த அந்த ஷோவோட வீடா இருக்கட்டும், அவங்க ஒர்க் பண்ற ஊழியர்ஸா இருக்கட்டும், அந்த அந்த ஸ்பான்சர்ஷிப்பா இருக்கட்டும், எவ்வளவு கோடி செலவு பண்ணியிருப்பாங்க. அப்ப அப்படி ஒரு பெரியது ஒரு ஷோ அவ்வளவு கோடி செலவு பண்ணி மக்களோட தீர்ப்புல ஒரு டைட்டில் ஒன்று கொடுக்குறாங்க. அந்த டைட்டில் வின்னரா Divya மேம் வர்றாங்க. ஆனா இந்த பீடியன்ஸ் வந்து எவ்வளவு தூரம் பீடை பீடியன்ஸ் இதெல்லாம் மான ரோசம் சூடு சொரணை இல்லாத கவரை போட்டு தின்ற கூட்டம் அப்படின்றது அகைன் அண்ட் அகைன் எப்படி ப்ரூவ் பண்ணுதுன்னா, அந்த ஷோல அப்படி ஒரு டைட்டில வந்து கொடுத்துட்டாங்க. ஆனா இங்க இதுகள் வந்து ரியல் வின்னர் அப்படின்னு ஒரு ஃப்ரேமை போட்டுட்டு போட்டோ வந்து கொடுக்குது. அந்த அதுவும் மான ரோசம் சூடு சொரணை எல்லாம் வாங்குது. அப்ப சோற தின்றவனுக்கு கொஞ்சமாவது ரோசம் இருக்கும், கொஞ்சமாவது மானம் சூடு சொரணை இருக்கும், அறிவு இருக்கும். இது கவரை தின்றது இல்ல. அப்ப இதுக்கு வந்து எனக்கு எனக்கு சிரிப்பா இருந்தது. பத்து வருஷம் குழந்தை சிரிக்குது. இது இதுகளெல்லாம் எப்படி இப்படி வளர்ந்துருக்குது? ஒரு முப்பது இருபத்தேழு இருபத்தெட்டு முப்பது வயசாகுது. அப்ப அறிவு இல்லாம இவ்வளவு காலம் சுத்தி இருக்குதா அப்படின்ற மாதிரி. திறமை மூலம் முன்னுக்கு வந்திருந்தா அறிவு இருந்திருக்கும். ஆபாசமா பேசி முன்னுக்கு வைரலாகி வந்தா இப்படித்தான் இருக்கும், சரிங்களா? ஓகே, சரி. அப்ப அப்படி இருக்கக்குள்ள இந்த கூட்டம் வந்து கானா வினோத் இருந்திருந்தா அவர் தானே வின்னர், ஸோ அவர் இல்லாதபடியா தானே Divya வின் பண்ணாரு அப்படின்ற ரீதியில. அப்ப இதை வந்து Sabari மட்டும் ஆமா அப்படின்னு சொல்லியிருந்தா, Sabari சொல்லிட்டார் கானா வினோத் போட்ட பிச்சை Divya வுக்கு, கானா வினோத் இல்ல இருந்தா அவர் தான் வின்னர்னு Sabari சொல்லிட்டார் அப்படின்னு Sabari யை வச்சு Divya அவர்களை டிகிரேட் பண்ண, Sabari யோட அந்த விடயத்தை வச்சு Divya வுக்கு எகெயின்ஸ்டா திருப்பத்தான் அந்த மாமா பீடை விஜய் பார்வதியோட மாமா வந்து கேள்வி கேட்டான். சரிங்களா? அதுக்கு சபரிநாதன் அவர்கள் கொடுத்தார் பாருங்க செருப்படி. இஞ்சி தின்ன குரங்கோட மூஞ்சி எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல, ஆனா அந்த மாமாவோட மூஞ்சியை பார்த்தா தெரியும் அப்படி இருந்தது. கேட்டா Sabari சொன்னாரு, எப்ப எது நடக்கும்னு சொல்ல முடியாது, அதாவது எப்ப எது வேணுமென்றாலும் மாறும், யாருமே சும்மா வரல. Divya அவங்களுடைய ஹார்ட் ஒர்க்கை போட்டாங்க, அவங்களுடைய ஹார்ட் ஒர்க் டெடிகேஷன் தான் அவங்களை இந்த இடத்துக்கு கொண்டு வந்தது அப்படின்ற ரீதியில Sabari சொன்னார்ல, அதைத்தான் நான் வந்து சொல்றேன். ஒஃபிஷியலி லீடிங்ல நம்பர் ஒன்னா இருக்கிறது ஜியோ அண்ட் ஹாட்ஸ்டார் ஓட்டிங்ல நம்பர் ஒன்னா இருக்கிறது Divya Ganesh. கானா வினோத் இருந்திருந்தாலும் Divya தான் டைட்டில் வின்னர். டைட்டில் வின்னர் ஆவதற்கு சில இதுகள் வேணும், அந்த இதுகள் கானா வினோத் அவர்களிடம் இல்லை. அதனால் தான் ஒபிஷியலி கானா வினோத் அவர்களுக்கு ஓட் வந்து இல்லை. நான் இது இப்ப சொல்லல, Divya மேம் எப்ப உள்ளுக்குள்ள வந்தாங்களோ அப்ப இருந்து நான் சொல்றேன் இந்த வார்த்தை. சரிங்களா? டிவியில பாக்குற மக்கள் தான் இந்த Bigg Boss க்கு அதிகம். அந்த மக்கள் வந்து வீட்டை டிவியில ஒன் ஹவர் எபிசோட் பார்ப்பாங்க, தேவைப்பட்ட யூஎன் ஹாட்ஸ்டார்ல பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் யூஎன் ஹாட்ஸ்டார்ல ஓட்டை போட்டுட்டு போவாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு தமிழ் கிளீஸ் அப்படின்னு ஒன்று இருக்கிறதே தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சது எங்க ஓட் போடணும்னா ஒபிஷியலி ஓட் போடணும் யூஎன் ஹாட்ஸ்டார்ல. தமிழ் கிளீஸ் ஒன்று ஒன்று இருக்கிறதே தெரியாது. அப்ப இந்த Bigg Boss ஐ பார்க்கிற பிப்டி சிக்ஸ்டி பர்சன்ட் பேருக்கு தமிழ் கிளீஸ் ஒன்று இருக்கிறதே தெரியாது. அப்ப அந்த sixty percent more than people Divya வுக்கு தான் ஜியோன் ஹாட்ஸ்டார்ல ஓட்டை போட்டாங்க. Divya Ganesh அவர்கள் கானா வினோத் அவர்கள் சேமா ஓட்டிங்ல வரைக்குள்ள நாமினேஷன்ல வரைக்குள்ள Divya தொட முடியாத உச்சத்துல இருந்தாங்க. உதாரணத்துக்கு கானா வினோத்துக்கு ரெண்டு லட்சம் ஓட்டு வந்துச்சு, ஆனா Divya வுக்கு நாலு லட்சம் ஓட்டு வந்துச்சு. என்னோட அஞ்சு வருஷம் நான் சொல்றது தான் Bigg Boss டைட்டில் அடிச்சிருக்கான். சரிங்களா? எட்டு சீசன் நான் ரிவ்யூ பண்ணியிருக்கேன். அந்த எட்டு சீசனுமே நான் சொன்னவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. தெலுங்குல ஒரு சீசன் பிபி அல்டிமேட் உட்பட நான் சொன்ன நபர்கள் தான் வின் பண்ணியிருக்காங்க. அப்ப என்னுடைய அப்டேட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இந்த சீசன் ஒரு விடயம் நடக்க முதல் ஒரு விடயம் நடக்க முதல் ரெண்டு மூணு நாட்களுக்கு முதல்ல நான் வந்து சொல்லிடுவேன். சரிங்களா? சோ அப்ப அப்ப அப்படி இருக்கக்குள்ள கானா வினோத் தெரிஞ்சிருந்தாலும் மக்களோட சப்போர்ட் Divya வுக்கு தான் இருந்தது. சரிங்களா? சோ அப்ப அதை வந்து சபரிநாதன் அவர்கள் அழகா அந்த மாமா விஜய் பார்வதியோட பிஆர் மாமா கேட்ட கேள்விக்கு கொடுத்த செருப்படி தரோம். இஞ்சி தின்ன குரங்கோட மூஞ்ச மாதிரி ஆயிட்டு அந்த மாமாட. இன்னொன்னு என்ன அப்படின்னா, உங்களுக்கும் Divya வுக்கும் இடையில என்ன டிஃப்ரெண்ட்? பிஆர் டிஃப்ரெண்டா இருக்குமா? அவங்க அதிகமா பிஆர் வச்சிருந்தாங்க அப்படின்னுக்குள்ள அதுக்கும் வந்து ஒரு செருப்படி கொடுத்தாரு பாருங்க Sabari.
அதாவது பிஆர் வந்து பத்து லட்சம் ஓட் போடுவாங்களா? பத்து லட்சம் பிஆர் வச்சிட முடியுமா? இப்ப நம்ம ஏதாவது பண்ணாதான் அதை வந்து பிஆர் டீம் எடுத்து மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பாங்க. அப்ப அது மக்களுக்கு பிடிச்சிருந்தா தான் அது வந்து ஓட்டா வந்து வரும். அது ஜஸ்ட் ஒரு விளம்பரம். இப்ப பொருளா இருக்கட்டும் எதா இருக்கட்டும் ஒரு விளம்பரம் பண்ணுவாங்க. அப்ப ஒருத்தங்க வாங்கி அந்த பொருள் நல்லா இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணா தான் பல பேர் வந்து வாங்குவாங்க. அப்ப அதை வந்து Sabari அவர்கள் விளக்கி சொன்னதா இருக்கட்டும். இன்ஃபேக்ட் Bigg Bossக்குள்ள இந்த இருபத்தி நாலு பேர் போனாங்கன்னா பதினேழு பதினெட்டு பேர் பிஆர் டீம் வச்சுட்டு தான் போனாங்க. Bigg Boss சீசன் சிக்ஸ்ல நிறைய பேர் பிஆர் வச்சாங்க. அந்த வளர்ந்தவர் ஒருத்தர் வந்தார்ல, அவர் தான் அதிகமான காசு கொடுத்தது பிஆருக்கு. அடுத்தது இன்னொருத்தர் வந்தார்ல டான்சர் கதிரவன் அப்படின்னு, அவங்க எல்லாம் எல்லாருமே பிஆர். அப்புறம் இன்னொன்னு குயின்சி அப்படின்னு ஒருத்தவங்க வந்தாங்க. எல்லாருமே பிஆர் வச்சுட்டு தான் வந்தாங்க. ஆனா என்ன ஆச்சு, இவங்கெல்லாம் டாப் ஃபைவ்க்குள்ள கூட வரையில. ஸோ பிஆர் வச்சாலும் நம்ம ஏதாவது பண்ணாதான் அந்த பிஆர் வந்து அந்த கண்டென்ட்டை கட் பண்ணி மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பாங்க. அது வந்து மக்களுக்கு பிடிக்கணும். அது ஒவ்வொருத்தரோட டேஸ்ட் ஒவ்வொரு ஒரு மாதிரி இருக்கும். அப்ப அதை மக்கள் அக்செப்ட் பண்ணி ஓட் போட்டு அதிகமா வர்றவங்க தான் வின்னர். அப்ப இங்க வந்து Divya மேம் அவர்கள் பண்ணதை மக்கள் ரசித்தார்கள், Divyaவை அக்செப்ட் பண்ணார்கள், அவங்க வீட்டு பிள்ளையா கொண்டாடினார்கள். அதனாலதான் கோடிக்கணக்கில் ஒரு ஃபீமேல் ஆரி அப்படின்ற ரீதியில Divyaவை கொண்டாடுறாங்க. சரிங்களா? இது சோறு தின்னு வளர்ந்த மக்களுக்கு, நல்ல குடும்பத்துல நல்ல முறையில் வளர்ந்த மக்களுக்கு அறிவிற்கு விளங்கி கொள்ள முடியும். ஆனா சோத்துக்கு பதிலாக அழுக்கு கவர தின்னு குப்பையா அசிங்கமா தடவுற பேட் டச் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்ற ஒரு கேவலமான கூட்டத்துக்கு கேவலமான ரெண்டுக்கு சப்போர்ட் பண்றது இல்லைன்னா அது எவ்வளவு பெரிய கேவலமான பிறவியலா இருக்கும், அதோட வாழ்க்கை முறை எவ்வளவு கேவலமா இருக்கும். அப்ப அப்படிப்பட்ட கூட்டத்துக்கு இதெல்லாம் புரியுமானா புரியாது. அப்படிப்பட்ட கூட்டம் வீட்டுக்கும் தேவையில்லை, நாட்டுக்கும் தேவையில்லை, அழிஞ்சு போக வேண்டிய கூட்டம். அப்ப அதுகளுக்கு வந்து இது புரிஞ்சு கொள்ளணும்ன்றது தேவையே இல்லை. அதுகள் இருக்கிறதும் தெரியாது, இல்லாம போறதும் தெரியாது. இந்த உலகத்துல குப்பையா இருக்குங்கள், குப்பையா காணாம போங்க. சரிங்களா? சோ இதுதான் இப்படி அந்த சில கவரை போட்டு தின்றதுக்கு சப்போர்ட் பண்ற கூட்டங்கள் இப்படிப்பட்ட கூட்டங்கள் தான். சோ சபரிநாதன் அவர்களுடைய அந்த செருப்படிகள் தரமான சம்பவம். சோ விஜய் பார்வதியோட பிஆர் மாமாக்கு Sabari Divya Divya அவர்கள் Divya அவர்களை இந்த இவன் வந்து வீழ்த்த வீழ்த்த ட்ரை பண்றான், ஒரு நெகட்டிவிட்டியை ட்ரை பண்ண ட்ரை பண்ண கேள்வி கேட்கிறான் அப்படின்னு போட்டு மக்களோட குரலா சபரிநாதன் அவர்கள் Divya அவர்களுக்கு விடயத்துல சொன்னது சிறப்பு மிஸ்டர் Sabari. சரிங்களா? இது வந்து சபரிநாதன் அவர்கள் விஜய் பார்வதியோட பிஆர் மாமாக்கு கொடுத்த தரமான செருப்படியோட அப்டேட். நீங்க எத்தனை பேர் அந்த இன்டர்வியூக்களை என்ஜாய் பண்ணீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மக்களே, பொய்கள் புயலாய் வீசும், உண்மை மெதுவாய் பேசும், அந்த உண்மைதான் வெல்லும். இந்த Bigg Boss சீசன் நைனோட உண்மை Divya Ganeshோட வெற்றி. நன்றி.